ஆயிரம் பிழை செய்தேன் ஆயினும் பொறுத்தென்னை ஆட்கொள்ள வேண்டும் ஐயா குளத்தூரையா. ஆயிரம் பிழை செய்தேன் ஆயினும் பொறுத்தெம்மை ஆட்கொள்ள வேண்டும் ஐயா. நேரும் துன்பம் யாவோ நெருங்கிடாமல் என்னை, நேரும் துன்பம் யாவோ நெருங்கிடாமல் என்னை காருமையா எங்கள் கருணாமூர்த்தியே, காருமையா எங்கள் கருணாமூர்த்தியே. ஆயிரம் பிழை செய்தேன் ஆயிரம் பொறுத்தம்மை ஆட்கொள்ள வேண்டும் ஐயா. அழகா உன் அருள் வேண்டி ஆனந்தமாய் பாடி வந்தோ, அழகா உன் அருள் வேண்டி ஆனந்தமாய் பாடி வந்தோ. சகுருவும் நீயே என்று சரணங்கள் சொல்லி வந்தோம், சகுருவும் நீயே என்று சரணங்கள் சொல்லி வந்தோம். சோதனை செய்ததும் போதுமையா, சோதனை செய்ததும் போதுமையா, எங்கள் வேதனையை தீர்த்து வேண்டும் வரம் அருள்வாய், வேதனையை தீர்த்து வேண்டும் வரம் அருள்வாய். ஆயிரம் பிழை செய்தேன் ஆயிரம் பொறுத்தெம்மை ஆட்கொள்ள வேண்டும் ஐயா குளத்தூரையா. ஆயிரம் பிழை செய்தேன் ஆயிரம் பொறுத்தெம்மை ஆட்கொள்ள வேண்டும் ஐயா.